ஜூன் 22 சனிக்கிழமை. அல்பாவும் ஒமேகாவுமானவர். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 1:8. கிரேக்க மொழியில் முதல் எழுத்து அல்பாவும் கடைசி எழுத்து ஒமேகாவாகவும் இருக்கின்றன. கடையின் பெயர் A to Z என்று வைக்கப்பட்டிருந்தாலும் அங்கு அநேக பொருட்கள் கிடைப்பதில்லை. இப்படித்தான் சிலர் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்பார்கள். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் அவர்களுக்கு பல விஷயங்கள் தெரிந்தே இருக்காது. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய உலக வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உங்களுடைய விசுவாச வாழ்க்கைக்கும் கூட கர்த்தரே அல்பாவாகவும் ஒமேகாவாகவும் இருக்கிறார். உங்களுடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் வெற்றியோடு முடியச் செய்கிறவரும் அவர்தான்.